ஹாய், தமிழ் பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா, இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் நான் பிறந்த கிராமத்தில் இருக்கின்றேன். என்னுடைய ஒரு சிறிய கிராமம், ஒரு என்ன சொல்கிறது, அனுராதபுர நகரத்தை விட்டு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு உள்ளதான் நான் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, இந்த முறை கனமழை காரணத்தினால எவ்வளவோ விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் எல்லா பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயங்களையும் கொண்டு காட்டுறது கிடையாது. நான் பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதரருடைய வேளாமைகள், இந்த உளுந்துகள் போட்டிருந்தாங்க. அதில் வேளாமைகள் ஓரளவு நல்லா இருக்குது. இந்த உளுந்துகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதோட எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்களை பாருங்கள். நான் நிச்சயமாக போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதிலும் சந்தேகம் கிடையாது. அப்படின்னு சொன்னால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, தள்ளி எடுப்போம். எப்படி இருக்கு நம்மளோட வீட்டில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் நம்மளோட வயிற்று புழப்பு. வயிற்று புழப்புன்னு சொன்னாக்கா இப்போதைக்கு நம்ம வயிற்றை கழுவிட்டு இருக்கே இதால் தான். இந்த வீலை நான் போட்டிருப்பேன், அவ்வளோ தெரியும். இந்த வீடியோக்கள் பார்த்தாக்கள் விற்கிறதுக்கு போட்டிருப்பேன். விற்கிறதுக்கு போட்டேன். ஆனால் நிறைய பேர் கால் பண்ணாங்க, நிறைய பேர் பார்க்க வந்தாங்க. ஆனால் ஒரு சில விரு இந்த வீலை விரும்பினாக்களுக்கு கையில் காசு போதாதுன்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வாரன்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் வர இல்லை. ஏன் கொடுக்க போகிறேன்னு சொன்னாக்கா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு பொருளை கொடுக்கணும்னு சொன்னாக்கா இனி தெரிந்தானே ஏன் கொடுப்பான்னு சொல்லி. சரி, வீல் வந்து சட்டப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண ஒரு வீல். இதில் எந்த வேலையும் இல்லை பார்த்தீங்களா? அன்றைக்கு பூரா நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணேன் பாருங்கள். ஒரு சொட்டு ஸ்டார்ட்.
பிரதான வீதிக்கு போட்டுட்டோம். இந்த வீதி நீட்டுக்கும் போனோம்னு சொன்னாக்கா அனுராதபுர நகரத்துக்கு செல்லலாம். அதாவது இங்கே இருந்து அனுராதபுர நகரத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் மட்டுமே இருக்கிறது. இதே பின்பக்கத்தால் போனோம்னு சொன்னாக்கா தந்திரி மலை கேள்விப்பட்டிருப்பீங்க, தந்திரி மலைக்கு போகலாம். அங்கேயும் இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தந்திரி மலையும் சென்றடையலாம். தந்திரி மலைக்கு சென்னால் அங்கால மன்னார், வவுனியா இப்படி எல்லா இடத்துக்கும் போகலாம். அந்த வீதியுனாக அப்படி ஒரு வீதிக்கு நடுவில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இதுதான் எங்களுடைய ஒரு மனிதன் மரணித்ததுக்கு பின்னால், அதாவது நான் உட்பட மரணித்தவுடன் இந்த இது இடத்துல தான் கொண்டு புதைக்க போகிறாங்க, அடக்கம் செய்ய போகிறாங்க. அந்த இடம் தான் இந்த இடம் பாருங்கள். அதில் வேலை இருக்குது, இன்னும் நிறைய வேலை இருக்குது. புண்ணியம் தேடக்கூடியவங்க நிச்சயமாக அந்த மாதிரி இடங்களுக்கு ஏதாச்சும் செலவு பண்ணி செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா பெரிய விஷயமா இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்போ பெய்துட்டு முன்னால் வாரது உளுந்து போட்ட ஒரு சேனைன்னு சொல்லுவாங்க. அந்த சேனை தான் இந்த சேனை பாருங்கள். இந்த சேனையை நம்முடைய ஒரு சகோதரர் தான் இவரும் செஞ்சிருந்தார். நான் கிட்ட கொண்டு காட்டுன்னு பாருங்கள். ஒரு ஆறு ஏக்கர் சேனை இது. இந்த ஆறு ஏக்கர் சேனை செஞ்சு கடும் நஷ்டவாளியாக இப்போ இருக்கிறாரு. மிக இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விவசாயிகள் நிறைய வேளாண்மையை தவிர ஏனைய அனைத்து விவசாயங்களும் கொஞ்சம் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க விவசாயிகள். வேளாண்மைகளும் ஒரு சில பகுதிகளில் நிறைய அழியப்பட்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகளுக்கு அந்த புழுதி வெள்ளாமை செஞ்சாங்கன்னு அவங்க கொஞ்சம் தப்பிட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பா கிட்டே கிட்டையாக இருக்கு பாருங்கள். கிட்டே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கருத்து உக்கி போச்சு, எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உக்கி உக்கி பெய்யுது நல்லாவே. இங்கே பாருங்கள், ஆ எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஆறு ஏக்கர் தரங்க. ஆறு ஏக்கரை ஒரு யோசிச்சு பாருங்கள், ஒரு டிராக்டர் கூலிக்கே வேறு கணக்கு வரும். இதெல்லாம் கடன் பட்டு தான் மக்கள் செஞ்சுருக்கிறாங்க. கடன் பட்டு செஞ்ச இடத்துல தான் இப்படி கஷ்டப்பட்டு போய் மக்கள் இருக்கிறாங்க. என்ன செய்கிறது? இதுக்கு முன்னால் வாரது தான் என்னுடைய சகோதரருடைய வயல் செஞ்சுருக்காரு. அது ஓரளவு புழுதிக்கு போட்டதுனால தப்பி இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். வாங்க அவடத்துக்கு போவோம். ஓகே, இந்த ஒரு அடியில் இது ஸ்டார்ட் வந்துடும். அது ஒரு நலவு. ஒரு சில வண்டிகள் நான் பார்த்துருக்குறேன், ஸ்டார்ட் வந்து காலையிலே அடிக்க போனாக்கா என்ன சொல்கிறது, அடித்து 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 எதுக்கோ பிறகு வரும் ஸ்டார்ட்டுகள். அந்த மாதிரி நம்மளோட வண்டிகள்லாம் காலை டைமாக இருந்தாலும் சரி, பத்து நாளைக்கு பிறகு இல்லை ஒரு மாதத்துக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணினாலும் ஒரு ஸ்டா ஒரு சொட்டில் ஸ்டார்ட் வரக்கூடிய வண்டி தான் நம்ம வண்டி. அப்படி பாவிச்ச ஒரு வண்டி தான். இதையும் கொடுக்க போகிறேன்னு யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள். இதான் நான் சொன்ன வயல் பாருங்கள். இந்த வயலை பாருங்கள். இதுதான் நம்மளுடைய நான் சொன்ன என்னுடைய சகோதரருடைய வயல். இரவு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நான் தான் அந்த இடத்துக்கு வந்து நெருப்பு கூட ஊதி விட்டு போனேன். இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காலையில் பத்து மணி ஆகிட்டு. இது வரைக்கும் அந்த நெருப்புகள் இடத்துல பத்தும் பாரு, நான் காட்டினேன் உங்களுக்கு. இதான் வயல் பாருங்கள். இது ஒரு அளவு பிரச்சனை இல்லை. அவர் கடன்களை பற்றி செஞ்சிருக்கிறார் என்னுடைய சகோதரர்.
அவருக்கு இறைவன் நிச்சயமாக இறைவனுடைய நாட்டத்தோடு அவனுடைய உதவியோட ஒரு பலன் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்திச்சு கொள்கிறேன். இவரும் என்ன சொல்கிறது, விவசாயிகள் எல்லாருமே கையில் காசை வச்சுட்டு செய்கிறது கிடையாது. இந்த நான் ஊதிர நெருப்பு தானது. விவசாயிகள் யாரும் கையில் காசை வச்சுட்டு செய்கிறது கிடையாது. விவசாயம் செய்கின்ற பொழுது ஏதாச்சும் தங்கங்கள் இருந்தால் கொண்டு பேங்கில் அடகு வைக்கிறது. அப்படி இல்லாட்டி பெரிய முதலாளிமார் பெரிய பெரிய செல்வந்தர்களை பிடிச்சி என்ன செய்கிறது, வயல் செய்வோம், செலவு பண்ணுங்க, நீங்கள் செலவை கழித்து வார லாபத்தை ரெண்டாக பிரிச்சு எடுப்போம், அப்படி செய்வாங்க. விவசாயிகளோட நிலைமை இன்னும் அப்படியே தான் இருக்குது. நாட்டுக்கு யார் தான் ஜனாதிபதி வந்தாலும் விவசாயிகள் விவசாயிகளாக தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? இதுதான் பாருங்கள், இப்போ மாடு இங்கே இந்த நிறைய தொல்லை, யானை தொல்லை, பன்றி தொல்லை, மாட்டு தொல்லை, மனுஷன் தொல்லை, இப்படி எல்லா தொல்லையும் இருக்குது. அதில் இந்த பாருங்கள், இது ஒரு காடு, ஒரு வயல், இது உள்ளுக்கு இருக்குது. இந்த வயல் இந்த முறை செஞ்சு இல்லை, புழுதிக்கெல்லாம் செய்யலை. ஆனால் இந்த பகுதியில் தான் இந்த மாடுகளை கொண்டு விடுவாங்க. மாட்டை விட்டால் பாருங்கள், அந்த தூரத்தில் நிற்கிது, மாடுகள் தான் நிற்கிது. இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுற பாட்டுக்கு அது மேய்ஞ்சி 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 அப்படியே இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் வந்துச்சுன்னு சொன்னாக்கா ஆக்கள் இல்லாட்டி யாரும் அப்படியே இந்த எத்தனை பட்டு கம்பி அடித்தாலும் அதுக்கு மேலால் பாஞ்சி வயலுக்குள்ளே போய் சில நேரங்களில் வயல்களில் வேளாண்மைகளை சாப்பிட்டுட்டு போயிடுது. மாட்டுக்கார ஆக்கள்கிட்ட சொன்னாலும் சொல்லுவாங்க, அது எங்கட மாடாக இருக்காது தம்பி, வேறு யாரையாச்சும் இருக்கும். அவங்களே ஒரு பேரையும் சொல்லிட்டு போவாங்க, அவங்களோட மாடாக இருக்கும், இவங்களோட மாடாக இருக்கும்னு சொல்லி. அதுக்கு நான் ஒரே ஒரு வழி என்ன செய்கிறேன்னு சொன்னாக்கா, மாடு பாஞ்சா உடனே வீடியோ பண்ணிடுவேன். ஓகே அப்படின்னு சொன்னாக்கா வாங்க போகலாம். இப்போ அப்படியே போகிறதோட எங்களுடைய அந்த கிராமத்துக்கு உள்ளுக்கு பள்ளிகள் இருக்கிற இடம், குளங்கள் இருக்கிற இடத்தையும் அப்படியே பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளலாம். பாருங்கள், இப்படி தான் அழிவடைஞ்சிருக்கு இந்த முறை. நிறைய மக்கள் கஷ்டத்தில் வாழ்ந்துருக்காங்க. ஓகே, இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முன்னால் வாரது தான் எங்களுடைய பள்ளி, அதாவது பள்ளிக்கு போகக்கூடிய பள்ளி வாசலுக்கு செல்லக்கூடிய வீதி. அந்த வீதியை பார்த்துன்னு சொன்னாக்கா கடும் இந்த ஏரியாவே இப்படி தான் இருக்குது பாருங்கள், காடுகளாக தான் இருக்குது. இந்த வீதிகள் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு ஒத்தை அடி பாதையாக தான் இருந்தது. ஒரு ஒத்தை அடி பாதையாக ஒரு கடும் மண் ரோட்டு, அதோட குழியும் குண்டும் குழியுமாக இருந்து காணப்பட்ட ஒரு வீதி தான் இந்த வீதி. இப்போ அண்மை காலங்களில் தான் இந்த வீதிகள் புனரமைக்கப்பட்டதுன்னு சொல்ல வேண்டும், காபட்டிடப்பட்டது. இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்குதுன்னு சொல்லணும் பாருங்கள். ஓகே, முன்னால் அந்த வருது அந்த சந்தின்னு நினைக்கிறேன். அந்த சந்தியால் போனோம்னு சொன்னாக்கா வாங்க காட்டுறேன். இந்த சந்தின்னு உள்ளுக்கு போகக்குள்ள தான் குளமும் புதுசு குளமும் புதுசாக கட்டப்பட்ட ஒரு குளம் தான். புதுசாக கட்டிய குளத்தில் வந்து என்ன சொல்கிறது, தண்ணீர் நிற்கக்கூடாது, பெருசாக நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை தான் இந்த குளம் கட்டினது. அதையும் தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கிது. பார்க்கலாம், அதையும் பார்த்துட்டு வருவோம். ஓகே, இதுதான் ரோட்.
என்ன சொல்கிறது, மரத்தால் விழுந்த என்ன மாடு குத்தின மாதிரி எங்கால பக்கம் போனாலும் பாதிப்பாக தான் கிடக்குது. இது ஒரு உள்ளுக்கு போ இந்த மாதிரி இந்த ரோட்டு மாதிரி தான் பிரதான வீதி இருந்த ஆரம்ப காலத்தில், ஒரு ஒத்தையடி பாதையாக. இதில் தான் உள்ளுக்குள்ளே வீடு வாசல் பாருங்கள். என்ன சொல்கிறது, ஒரு வறட்சி வறட்சியான ஒரு கிராமம்னு தான் சொல்ல வேணும். இதை விட கஷ்டமான வளர்ச்சி வறட்சியான கிராமங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். பாருங்கள், தண்ணி குளத்தோட தண்ணி இங்கே வர காட்டியும் நிற்குதுன்னு சொல்லணும். பாருங்கள், இந்த குளத்தை தான் நான் சொன்னது, புதுசாக கட்டப்பட்ட ஒரு குளம். இந்த குளத்தை வந்து இந்த முறை தான் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். கட்டினத்தோட தண்ணியும் ஃபுல்லாக தேங்கி நிற்கிது. ஏன்னு சொன்னாக்கா இப்போ இந்த முறை பேஞ்ச மழை அப்படி, அதை திறந்து விட்டாலும் வீடு. இதுதான் பள்ளி, இதுதான் எங்களுடைய பள்ளி வாசல். இது அப்படியே இந்த ரோட்டால் நீட்டுக்கு போனாக்கா இன்னும் வீடு வாசல் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கு காட்டுறதுக்கு நான் விரும்பலை. ஒரு குறிப்பிட்ட வீடு வாசலை இடங்களையும் காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கிறேன். இதுதான் குளம் பாருங்கள். இதில் வந்து என்ன சொல்கிறது, இது மீன்களெல்லாம் பெருசாக இந்த குளங்களில் இல்லை, கிடையாது. இருக்குது, இல்லைன்னு இல்லை, பெரிய அளவில் பெருசாக இல்லை. அதோடு பாருங்கள் சோளம், சோளத்தை பாருங்கள். சோளம் நாட்டினது வந்து இன்னும் உடைக்காத சோளங்கள் நிறைய இருக்குது. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதுங்க பாருங்கள், இந்த சோளம் பின்னுக்கு தென்னந்தோப்புகள் நிறைய தென்னந்தோப்பு. இங்கே எல்லா வீடுகளையுமே தென்னந்தோப்புகள் இருக்குது. ஆனால் நாட்டில் தேங்காய் பஞ்சம் இருக்குது. என்ன செய்கிறது, இந்தோனேஷியாவிலிருந்தோ எங்கேயோ தேங்காய் தூள் பக்கெட்டும் பால் பக்கெட்டும் இறக்குமதி செய்ய போகிறாங்க. அதே மாதிரி உப்பையும் இறக்குமதி செய்ய போகிறாங்க. இப்படியே நாடு பெய்த்துட்டு இருந்தால் எங்கே போய் முடியும்னு தெரியாது. ஓகே, பார்க்கலாம் என்ன என்ன செய்கிறது. இது ஒரு வீடு வாசல் கடலை காய வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் கொஞ்சம் இறங்கி இருக்குது. அப்படியே வந்து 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 அப்படியே போக்குள்ள மெயின் ரோட் வருகுது திருப்பவும். ஓகே, அப்படியே மெயின் ரோட் வாரத்தோட நாம் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னாக்கா இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு கொஞ்சம் பொறுங்கோ. ரைட், இதுதான் நம்மளோட ஏரியா, நம்மளோட வீடு வாசல். இந்த இந்த வட்டாவில் போகிறவரை நான் இரவு கனவுல கண்டேன்.
ஓகே மக்களே, இந்த தினம் நீங்கள் பார்த்த ஒரு சின்ன காணொளி இது. சின்ன காணொளி சொன்னால் கொஞ்சம் பெரிய காணொளி தான். இன்றைய தினம் இப்படி ஒரு வீடியோவை நம்மளோட யூடியூப் சேனல், அதாவது நியூஸ் ஃபோர் ரைஸ் யூடியூப் சேனலில் அப்லோட் செய்யலாம்னு நினச்சிருந்தேன். அந்த வகையில் இந்த ஒரு காணொலியை உங்களுக்காக பதிவு செஞ்சிருந்தேன். நிச்சயமாக இன்றைய தினம் நீங்கள் இந்த பார்த்த காணொளி ஒரு நல்ல காணொலியாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் என்ன சொல்கிறது, இந்த ஒரு சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டீஸாக வந்து சேரும் என்பது சந்தேகம் கிடையாது. வழமையாக நம்மளோட சேனலில் உங்களுக்கு தெரியும், செய்திகளை கொண்டு வருவேன் அல்லது ஒரு மோட்டிவேஷனான ஏதாச்சும் ஒரு கதையை கொண்டு வருவேன். இன்றைய தினம் இது ஒரு சின்ன பிளாக் மாதிரி செஞ்சிருக்கிறேன். பிளாக் மாதிரி சொன்னாக்கா என்னத்தடா இதில் நீ பெருசாக காட்டினேன் நீங்கள் யோசிக்காதீங்க. போக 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 பெருசாக காட்டக்கூடியதெல்லாம் காட்டுவேன். ஊருக்குள்ளே உள்ள ஒரு சின்ன விஷயங்களை பற்றி தான் காட்டியிருந்தேன். ஓகே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.